வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலன் நான்கு. படித்த நூலவை பயன்பட விரித்துரைப்பவர் போல் தடித்த நீள்முகில் தவழ் தலை பொலிந்த பொன்மலையே குடித்த நீரெல்லாம் கொப்பொழித்து அமுதன அருவி இடித்த ராவொலி எழத்திரை எரிந்துருண்டுரிவ.
அன்பு நண்பர்களே, தேம்பாவணியில் நாட்டுப்படலத்தில் நான்காவது பாடலை பார்க்க இருக்கிறோம். இந்த நான்காவது பாடல் அருவியினுடைய வளத்தை சொல்லுகிறது. மழை வளத்தை முந்தைய பாடலிலே பார்த்தோம். இப்பொழுது அருவி வளத்தை சொல்லுகிறது. படித்த நூல் அவை பயன்பட விரித்து உரைப்பர் போல் தடித்த நீல் முகில் தவழ் தலை பொழிந்த பொன் மலையே குடித்த நீரெல்லாம் கொப்பளித்து அமுது என அருவி இடித்து அரா ஒலி எழ திரை எரிந்து உருண்டு இரிவு. அதாவது நூலோர்கள், அறிவுடையவர்கள் தான் படித்ததையெல்லாம் தன்னோடு மட்டும் வைத்திருப்பதில்லை, மற்றவர்களோடு அதை பகிர்ந்து கொள்கிறார்கள். அறிவை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்கிற பொழுது அது இன்னும் பெருகுகிறது. அதுதான் அதனுடைய அர்த்தம். அந்த நூலோர் கற்ற நூலை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வது போல இந்த பூமியானது, இந்த யூதேய நாட்டினுடைய பூமியானது, மலையானது, குன்றானது பெய்த நீரையெல்லாம் உள்வாங்கிக் கொள்ளுகிறது. அறிவு உடையவர்கள் என்ன செய்வார்கள்? முதலிலே நூலை ஆழமாக கற்பார்கள். மிகவும் ஈர்ப்போடு அவைகளை எல்லாம் கற்பார்கள். அவ்வாறு கற்றவைகளை எல்லாம் மீண்டும் மற்றவர்களுக்கு அள்ளி கொடுப்பார்கள். அது எப்படி இருக்கிறது என்றால் ஒரு அருவி போல, குடித்த நீரெல்லாம் கொப்பளித்து அமுது போல. அந்த மலைகள் மீண்டும் தான் குடித்த நீரை அப்படியே கொப்பளிக்கிறது. அது எவ்வாறு? அமுது போல. அமுது என்றால் அந்த மிக தூய அருவி நீர் அவ்வளவு தூய்மையாகவும் இனி இனிமையாகவும் இருப்பதைத்தான் இங்கே சுட்டுகிறார். அவை ஆர்ப்பரித்து கீழே விழுகின்றன. இடித்து அரா ஒலி எழ திரை எரித்து உருண்டு இரிவு என்று பாடுகிறார். நன்றி.